கோவை டாடாபாத் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் பாஜக மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் வெற்றி வேட்பாளராக களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அத்தனை தரப்பு மக்களும் மோடி மீது நல்ல அபிப்பிராயம் கொண்டுள்ளனர். நேர்மையான, திறமையான ஆட்சியை பிரதமர் மோடி தந்துள்ளார். மக்கள் தரும் ஆதரவு எங்களது உற்சாகத்தை பல மடங்கு உயர்த்தியுள்ளது. பாஜகவிற்கு குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமே ஆதரவு உள்ளது என்பதை இந்த தேர்தல் மாற்றி காட்டும். கிராமம் மற்றும் நகரங்களில் ஒரே மாதிரியான ஆதரவு பாஜகவிற்கு கிடைக்கும். கோவை தொகுதியில் போட்டியிடும் அண்ணாமலைக்கு கிடைக்கும் ஆதரவு கோவையில் தாமரை மலரும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. அண்ணாமலை லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். கோவை பாஜகவிற்கு ஆதரவான தொகுதி. இந்த பகுதி முழுக்க பாஜக கணிசமான வாக்கு வங்கியை கொண்டுள்ளது. இந்த தேர்தலில் பாஜக வாக்கு வங்கி பல மடங்கு அதிகரிக்கும். கோவையில் அண்ணாமலை வெற்றி பெறுவார். மூன்றாவது முறையாக பிரதமர் ஆட்சி அமைக்கையில் பாஜகவின் நானூறு எம்பிக்களில் இவரும் ஒருவராக இருப்பார். கோவை மாவட்டம் ஆலந்துறை பகுதியில் தேர்தல் செலவிற்காக பூத் ஏஜென்ட்களுக்கு கொடுக்க வைத்திருந்த பணத்தை அதிகாரிகள் பிடித்துக் கொண்டு பாஜகவினர் வாக்கு வாக்குகளுக்கு பணம் கொடுத்ததாக பொய் செய்தி பரப்புகிறார்கள். பல்வேறு இடங்களில் தேர்தல் ஆணையம் உத்தரவுப்படி அதிகாரிகள் நடக்கவில்லை. வெளிப்படையாக திமுக அதிமுகவினர் வாக்குகளுக்கு பணம் கொடுக்கிறார்கள். இதுகுறித்து புகார் அளித்தாலும் நடவடிக்கை எடுக்கவில்லை. திமுகவினர் பணம் கொடுப்பது வெளியே வராமல் இருக்க ஆட்களை செட் பண்ணி பாஜக பணம் கொடுத்தது போல திசை திருப்பி விடுகிறார்கள். கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை கொட்டி கொடுத்தாலும் கோவையில் தாமரை மலரும் என தெரிவித்தார்.
நீ இப்போ தட்டி விட்டு பேனர்லாம் கீழே விழுகும்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள், நல்லா சொல்லுங்கள், கேட்கவே மாட்டேங்கிறாங்க. கரெக்டா?
சார் கொஞ்சம் எல்லாம் இப்படி வாங்க சார்.
ஆ, அவ்வளோதாங்க, வந்தாச்சு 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 வந்தாச்சு, அவ்வளோதாங்க, வந்தாச்சுங்க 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 வந்தாச்சு.
சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். சார் எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். இன்னும் சார் எல்லாம் இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். சார் எடுப்பீங்களா சார்? கொஞ்சம் தயவு செஞ்சு பின்னாடி வாங்க சார். கொஞ்சம் பின்னாடி வாங்க மேடம். கொஞ்சம் பின்னாடி வாங்க சொல்லுங்க மேடம். கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
ரைட்டுங்கக்கா, ரைட்டுக்கா.
வீடியோ கொஞ்சம் பேக்ல வாங்க. பின்னாடி வாங்க மேடம். இல்ல சார், இல்ல இல்ல, கொஞ்சம் பின்னாடி, ஒரு அடி பின்னாடி வந்து நீங்க எடுங்க. இல்ல மேடம், வெளியில வந்து உங்களுக்கு போட்டோக்கு நிப்பாங்க மேடம். ப்ளீஸ் சார், வந்துருச்சு.
அக்கா கை.
மேடம் சைடுல வந்து நில்லுங்க மேடம். மேடம் சைடுல வந்து நில்லுங்க. ஓகே, சைடுல இப்ப மேடம். ரைட் சார், போதும் போதும் சார்.
தமிழகத்திலே முதல் கட்ட தேர்தல் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் இன்று களத்திலே வெற்றி வேட்பாளர்களாக நின்று கொண்டிருக்கிறார்கள். கடந்த மூன்று வார காலத்திற்கும் மேலாக ஒவ்வொரு பகுதிக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்கின்ற பொழுது எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் இளைஞர்களானாலும் முதியவர்களானாலும் பெண்களாக இருந்தாலும் விவசாயிகளாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் அத்தனை தரப்பு மக்களும் பிரதமர் மோடி அவர்கள் மீதான அபிமானத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அவர் பத்தாண்டுகளாக செய்த நல்ல செயல்களை நினைவு கூறுகிறார்கள். தமிழகத்திலேயும் பாரதிய ஜனதா கட்சி மத்தியிலே ஆட்சி செய்கின்றதைப் போல ஒரு நேர்மையான திறமையான ஆட்சி இங்கு நடைபெற வேண்டும் என்கின்ற தங்களது விருப்பத்தை தெரிவிக்கிறார்கள். இந்த பிரச்சாரம், மக்களை சந்திப்பது என்பதெல்லாம் எங்களுக்கு எங்களுடைய உற்சாகத்தை பல மடங்கு உயர்த்தி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே வலுவாக இருக்கிறது என்கின்ற நிலையை இந்த தேர்தலுடைய முடிவுகள் மாற்றி காட்டும். கிராமப்புறங்களும் நகர்ப்புறங்களும் ஒரே விதமான ஆதரவை கொடுக்கக்கூடியதை இந்த தேர்தல் முடிவுகள் காட்டும் என நம்புகிறோம். மக்களுடைய ஆதரவு எங்களுடைய வேட்பாளருக்கு கிடைப்பதை, குறிப்பாக கோவை பாராளுமன்ற தொகுதியிலே செல்லும் இடங்களிலெல்லாம் திரு அண்ணாமலை அவர்களுக்கு மக்கள் கொடுக்கின்ற ஆதரவு என்பது வெகு நிச்சயமாக கோவையிலே தாமரை மலர்ந்து விடும் என்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதுவும் சாதாரணமான வாக்குகள் வித்தியாசம் அல்ல, லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில்தான் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் அண்ணாமலை அவர்கள் இங்கு வெற்றி பெறப் போகிறார். கோயம்புத்தூர் பாரம்பரியமாகவே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான தொகுதி. இரண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, இப்போது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்களாக இருந்தாலும் சரி, பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த இரண்டு சட்டமன்ற தேர்தலிலேயும் இந்த பகுதி முழுக்கவே கணிசமான வாக்கு வங்கியை பெற்றிருக்கிறோம். அது இப்போது இருக்கின்ற சூழலில் அந்த வாக்கு வங்கியும் ஆதரவும் பல மடங்காக அதிகரித்திருக்கிறது. அதனால் வெகு நிச்சயமாக இங்கு திரு அண்ணாமலை அவர்கள் தான் வெற்றி பெறப் போகிறார். இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் மத்தியிலே பிரதமர் மோடி அவர்கள் வைத்திருக்கின்ற லட்சியமான நானூறு எம்பிக்களோடு இவரும் ஒருவராக இருப்பார்.
பல இடங்கள்ல ப- பணம் கொடுப்பதா பாஜக மேலே குற்றச்சாட்டு இருக்கு. நேற்று தினம் ஆலாந்துறை பகுதியில் வந்து பாஜக நிர்வாகி மேல வழக்கு பதிவு செஞ்சாங்க. ஏன்னா பணமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே மாநில தலைவர் சொல்லியிருந்தார். ஆனா அதே மீறி பாஜக நிர்வாகிகள் பணம் கொடுக்குறாங்க, வழக்கு பதிவு அப்படின்ற
நேற்று நீங்க சொன்ன அந்த அந்த குறிப்பிட்ட இன்சிடென்ட் அப்படிங்கிறது இன்றைக்கு பூத்தில் உட்காக்கூடிய பூத் ஏஜென்ட்டுகளுக்காக ஒரு ஒரு குறிப்பிட்ட நிர்வாகியிடமிருந்து மண்டல் தலைவர் எடுத்துட்டு போன ஒரு பணம், அதை வந்து வழிமறிச்சு பிடிச்சிட்டு நாங்க வாக்காளருக்கு பணம் கொடுக்குறோம் வைத்திருக்கின்ற லட்சியமான நானூறு எம்பிக்களோடு இவரும் ஒருவராக இருப்பார்.
பல இடங்கள்ல ப- பணம் கொடுப்பதா பாஜக எம்எல்ஏ குற்றச்சாட்டு இருக்கு. நேற்று தினம் ஆலாந்துறை பகுதியில் வந்து பாஜக நிர்வாகி மேல வழக்கு பதிவு செஞ்சாங்க. ஏன்னா பணமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே மாநில தலைவர் சொல்லியிருந்தார். ஆனா அதே மீறி பாஜக நிர்வாகிகள் பணம் கொடுக்குறாங்க, வழக்கு பதிவு அப்படின்ற
நேற்று நீங்க சொன்ன அந்த அந்த குறிப்பிட்ட இன்சிடென்ட் அப்படிங்கிறது இன்றைக்கு பூத்தில் உட்காக்கூடிய பூத் ஏஜென்ட்டுகளுக்காக ஒரு ஒரு குறிப்பிட்ட நிர்வாகியிடமிருந்து மண்டல் தலைவர் எடுத்துட்டு போன ஒரு பணம்.